ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பத்தொன்பது
ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் தான் பலவற்றை சாதித்து விட்டோம் என்ற கற்பனையில் அடிக்கடி மிதக்கிறான். தான் சாதிப்பவை அனைத்தும் முற்றிலுமாக தன் சொந்த முயற்சியாலும் திறமையாலும் தான் என்று கருதி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்கிறான். செயலுக்கான உந்து சக்தியாகவும் அதன் பலன்களுக்கான கர்த்தாவாகவும் ஓர் பேராற்றல் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவன் மறந்து விடுகிறான். இதுவே பிரம்மையின் முதன்மையான இயல்பாகும். இந்த பிரம்மையிலிருந்து விடுபட்டு மனிதன் தனது உள்ளார்ந்த தெய்வீக இயல்பை அறிந்துணர்வதற்கு பண்டைய ரிஷிகள் ஒரு ஸ்லோகத்தை போதித்தனர். இது விநாயகருக்கான ஸ்லோகமாகும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் என்று தொடங்கும் இந்த ஸ்லோகம் விநாயகரின் திருவுருவை வர்ணிக்கிறது. சுக்லாம் பரதரம் என்றால் வெண்ணிற ஆடை தரித்தவர், விஷ்ணும் என்றால் எங்கும் நிறைந்தவர், சசிவர்ணம் என்றால் சாம்பல் நிறத்தவர், சதுர்புஜம் என்றால் நான்கு கரங்களை உடையவர், பிரசன்ன வதனம் என்றால் எப்போதும் இன்முகம் கொண்டவர், சர்வ விக்னோப சாந்தையே என்றால் அனைத்து தடைகளும் நீங்குவதற்கு, தியாயேத் என்றால் அவரை தியானம் செய்யுங்கள் என்று பொருள். விநாயகர் தன்னை தியானிக்கும் பக்தனுக்கு எல்லா கெட்ட குணங்களையும் நீக்கி நல்ல குணங்களை கொடுத்து அமைதியை அருளும் தெய்வமாவார். தெய்வீக அருளுரை செப்டம்பர் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று. விநாயகர் அஞ்ஞானத்தை அடக்கி ஆண்டவர், மெய்ஞானத்தை வெளிப்படுத்தியவர், ஆசைகளை கட்டுக்குள் வைத்தவர், அகந்தையில்லாத திவ்யத்துவத்தை வளர்த்து கொண்டவர் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.